எனக்கு தெரிஞ்ச பிரபலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சினிமா வச்சு தான் பிரபலம் ஆயிருக்கணும், அரசியலை வச்சு பிரபலம் ஆயிருக்கணும். அரசியல் வச்சு பிரபலம் ஆகிறதுலாம் அவ்வளோ லேஸ்பட்ட காரியம் கிடையாது. நீங்கள் போஸ்டர் ஒட்டி, பலகாலம் போஸ்டர் ஒட்டி, பேனர் கட்டி, கொடி கட்டி, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது வட்ட செயலாளர், துணை செயலாளர் அந்த பதவியெல்லாம் கொடுத்து நீங்கள் ஒரு ஒரு நகர செயலாளர், மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், நகர செயலாளர் ஆகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கால் வயசு ஆகிடும். அதனால் அரசியலில் வாய்ப்பு இல்லை. சினிமாவில் மட்டும்தான் ஓவர் நைட்டில் ஒருத்தர் புகழ் பெற முடியும். ஆனால் சின்ன திரையில ஒருத்தர் புகழ் பெற முடியுமா அப்படின்றத தாண்டி சின்ன திரை கூட ரொம்ப கம்மிங்க. வந்து ஒருத்தருக்கு நல்லது பண்ணால் நீங்கள் எந்த அளவுக்கு புகழ் புகழில் வந்து உச்சத்துக்கு போக முடியும்னு உதாரணம் வந்து kpy bala. இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு பப்ளிக் பைட்ஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. வந்து ஒரு பப்ளிக் கூட இது வந்து ஏன்னா எடிட் பண்ண மாதிரி தெரியல, யாருமே வந்து ராங்காவே சொல்லிங்க. வந்து எல்லாரும் என்னன்றாங்க, அந்த பையன் மனசுக்கு நல்லா இருப்பாருங்க, அவர் பண்ண உதவி பிரமாதமா இருப்பாருங்க, நல்ல நீரோடி வாழட்டும். இப்போ ஒரு வார்த்தை கூட யாராவது சொல்லியிருக்கலாம் வந்து, இந்த பையனுக்கு எங்க இருந்துங்க இவ்வளவு பணம் வருது, அந்த கேள்வி ரொம்ப காலம் இருந்தது. அது அதுக்குள்ள டாபிக் உள்ள போவேன்னா அது அப்பட்டமான ஒரு பொய் அது அப்படின்னு கூட போயிருக்கலாம். வந்து அந்த மாதிரியான ஒரு வார்த்தை கூட இல்லாமல் சாமானிய மக்கள் இருந்து பல படித்தவர்கள் வரைக்கும் அத்தனை பேரும் வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க. அதற்கு முக்கிய காரணம் kpy bala எந்தவித தன்னிலமும் இல்லாமல், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்த உதவி, செய்து கொண்டிருக்கிற உதவி தாங்க காரணம். வந்து இது எல்லாருக்கும் ஒரு மனசு வந்துடாது. நான் ஒரு தடவை ஒரு ஒரு எழுத்தாளர் ஒரு மறந்துட்டேன், அவருடைய ஒரு சிறுகதை ஒன்று படித்தேன். அந்த க அந்த சிறுகதையுடைய இது என்னன்னா, எல்லாருக்கும் ஒரு ஒரு போதை இருக்கும். உதவி செய்யறது ஒருத்தனுக்கு வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு பெரும் போதை ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அவனை தடுக்கவே முடியாது. வந்து எம்ஜிஆருக்கே பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து திரைப்படத்துறையில் பெரிய அளவுக்கு வளர்ந்த பிறகுதான் அவருக்கு வந்து அது ஒரு உதவித்து ஒரு போதையா வந்தது வந்து. ஆனால் இந்த தம்பி kpy bala பார்க்கும் பொழுது அத்தனை பேரும் வந்து பாராட்டுற அந்த விஷயம் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதை வரவேற்கத்தக்க விதமாக இருந்தது. அவர் நடித்துள்ள அந்த gandhi kannadi விழா வந்து இதை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. சரி, அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நான் சொல்லிடுறேன். காரைக்காலில் ஒரு விழா நடக்குது. அந்த விழாவுக்கு ஒரு விஜய் டிவி சம்மந்தப்பட்ட ஒரு பிரபலம் போகிறாரு. போய் அந்த விழாவில் கலந்துக்கிறாரு. அவர் விஜய் டிவியில் ஒரு பெரிய ஓஹோன்னு கூட இல்லை, அப்போ அவரும் வளர்ந்துக்கிட்டு வர்றாரு. பொதுவாக வந்து இந்த நாங்கள் இப்போ மாறிடுச்சு. இப்போ வந்து இன்ஸ்டா, ட்விட்டர், சமூக வலைதளங்கள்லாம் வந்துருச்சு. இப்போ நேரடியாக ஒருத்தர் கூட தொடர்பு கொள்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போல்லாம் எங்கள் ஊரில் நாங்கள் படிக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, யாராவது சினிமா விஐபிகளோ மற்றவர்களோ வந்தாங்கன்னா அவங்கள பார்க்கறதுக்காக ஓடுறது, ஓடி அவங்க கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறது, ஆட்டோகிராஃப். இப்போ செல்ஃபோன் மாதிரி கிடையாதுங்களே, ஃபோட்டோ எடுத்தால் கூட ஃபோட்டோ தருவாங்களா தரமாட்டாங்களா, ஆட்டோகிராஃப் வாங்குறது அங்கே. அப்போ ஆட்டோகிராஃப் வாங்குறது இந்த மாதிரிலாம் நடக்கும். கடைசியாக அந்த விஐபிகள் வந்து அந்த விஐபிகள் பேசும்போது என்னன்னா, என்ன தம்பி என்ன பண்ணுறீங்க ஏதுன்னு சொல்லும்போது, சார் உங்களை மாதிரி நானும் வரணும், சென்னைக்கு உங்களை வந்து பார்க்கலாமா, வாப்பா நீ மெட்ராஸ் வந்து எப்போ வேணாலும் பாரு, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது என்னன்னா அவர்கள் வேற வழி கிடையாது. ஒவ்வொரு ஊராக போனாலும் சரி, செய்யாறு இல்லை, அவங்க வந்து திருநெல்வேலி போனாலும் சரி, பாம்பே போனாலும் சரி, சொல்லி தான் ஆகணும். வந்து நான் வரங்கன்னு சென்னை வந்து மெட்ராஸ் வந்து அப்போ மெட்ராஸ் மெட்ராஸ் வந்தால் என்னை வந்து பாரு அப்படின்னு. எனக்கெல்லாம் கூட வைரமுத்து ஒரு கவியரங்கத்துக்கு செய்யாருக்கு வந்தார். அப்படி பிடிச்சி அடிச்சு பிடிச்சி போய் அவரை போய் பார்த்துட்டு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி அப்புறம் நான் எழுதின ஒரு கவிதையை படிச்ச உடனே தோளில் தட்டி, பிரமாதம் ஏன் பிரமாதம் பிரமாதம் அவரே சொன்னார் வந்து மெட்ராஸ் வந்தீங்கன்னா அந்த வந்து பாரு அப்படின்ட்டாரு. நான் ட்ரஸ்ட்புரம் கிளம்பி வந்து அவர்களை பார்த்த சம்பவங்கள்லாம் இருக்குது. அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க ட்ரஸ்ட்புரம் அவர் வீட்டு முன்னாடி வந்து. எல்லாரும் வந்து இது மாதிரி தான், அது ஒன்றும் தவிர்க்க முடியாது. அப்படி இந்த விஜய் டிவி பிரபலம் அங்கே போய் ஒரு நிகழ்ச்சியில் காரைக்காலில் கலந்துக்கிறாரு. அந்த காரைக்காலில் உள்ள ஒரு பையன் வந்து அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறான் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அவர் கூட பேச அவர் பேசணும்னு பார்க்குறான், அவர் கூட இது பண்ணணும்னு பார்க்குறான். நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சு அந்த பையன் இவரை தேடுறதை இவர் கண்டுபிடிச்சிடறாரு. தம்பிங்க வான்றாரு. என்னன்றாரு, சார் நான் உங்களோட பயங்கர ஃபேனு, எனக்கும் வந்து நிறைய திறமையெல்லாம் இருக்குது சார், நான் ஸ்கிரிப்ட் எழுதுவேன், இது பண்ணுவேன், டைலாக் எழுதுவேன், அப்புறம் வந்து ஸ்டாண்டப் காமெடி பண்ணுவேன், எல்லாம் இருக்குதுன்னு. சார் ஆ சரி நீ வாப்பா, மெட்ராஸ் வந்தீங்கன்னா என்ன பாரு, சென்னை வந்தேன்னா நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. சொல்கிறோம், அவரும் வழக்கமாக சொல்கிறது தான். பாருன்னா அது ஒரு என்ன செக் வைக்கிறாருன்னா, என்ன பண்ணுற நீ அப்படின்றாரு. ஏதோ ஒரு படிப்பு ப்ளஸ் டூவோ டென்த்தோ படிச்சுட்டு இருக்கேன் சார்னா, நீ படிப்பை முடிச்சுட்டு வந்து பாரு. சொன்னவருடைய அந்த அந்த வார்த்தையை வேத வாக்கா எடுத்துக்கிட்டு கரெக்டாக அந்த படிப்பு முடிச்சுட்டு போய் அவருடைய அட்ரஸை கண்டுபிடிச்சி சென்னையோட புறநகர் பகுதியில் இருக்கார் அவர். போய் கண்டுபிடிச்சாங்க. நின்ன உடனே அவருக்கு தெரியல. ஏன்னா எத்தனை நிகழ்ச்சி போகும்போது யார் பாணி அப்படின்னு கேட்பார் வந்து. ஆனால் நீங்கள் காரைக்காலில் வந்திருந்தீங்களே, நான் கூட பா மீட் பண்ணினேன், நீங்கள் வந்து படிப்பு முடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னீங்க, படிப்பு முடிச்சுட்டு வந்துட்டேன்னு யாரா நீ அப்படின்ற கதையை வந்து என்னன்னு நான் எனக்கு எல்லா எல்லா திறமையும் இருக்குன்னு ரைட் ஓகே. என்னன்னா இவ்வளோ ஒரு நூறுக்கணக்கான பேர் நம்ம சொல்கிறோம், சொன்னவங்கள ஒரு சொற்பமான பேர் வந்திருப்பாங்க, ஃபோன் பண்ணி பேசியிருப்பாங்க. ஒருத்தன் ஒரு சின்சியராக அந்த படிப்பை முடிச்சுட்டு என்னை தேடி அட்ரஸை கண்டுபிடிச்சி ஒரு புறநகர் பகுதியில் இருக்கிற என்னை தேடி வந்திருக்கிறான்னா இவங்ககிட்ட உண்மையாக இருக்கு, இவனை நம்ம வளர்த்து விடுமே, இவனுக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுப்போமே அப்படின்னு. சரி எங்கே தங்க போறேன்னு, எங்கேயும் இல்லைண்ணே அப்படின்னு, சரி என் வீட்டிலே தங்கு அப்படின்றாப்புல தங்க ஆரம்பிக்கிறாரு. விஜய் டிவியில் வந்து ப்ரோக்ராம்லாம் போய் சொல்லி விடுறாரு, இதெல்லாம் பண்ணுறாரு. அவருக்கு இந்த கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது, போய் பண்ணுறாரு. பண்ணாத இந்த முதல் கோணல்னுவாங்களே, அது முற்றும் கோணலாலும் முதல் அந்த இம்ப்ரெஸ் இருக்குல்ல, அது வந்து பெஸ்ட்டாக நட அது நடந்து போச்சுன்னு வச்சுக்க, அது எங்கே வேணாலும் தூக்கம். வந்து ஒருத்தனுக்கு தாகம் இருக்கிறவங்க தாங்க வெறி அதிகமாக இருக்கிறோம். அப்படியேப்பட்ட ஒரு நபர் வாய்ப்பு உள்ளே போயாச்சு. உள்ளே போனோடனே முதல்ல இதுலேயே அடிச்சு தூக்குறான் அந்த பையன், தூக்குறான், கிளாப்ஸ் அடிக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியோட ஸ்டாராக மாறுறான், டைட்டில் வின்னராக மாறுறான். சிவகார்த்திகேயன் பாராட்டுறார். சிவகார்த்திகேயன் வந்து சீஃப் கெஸ்ட் நடிகர் ஆகிட்டாரு. அதே விஜய் டிவியில் வந்து இருந்து வந்த ப்ராடக்ட் அவர். அவர் சொல்றாரு, இந்த பையன் விரைவில் பெரிய ஆளாக வருவான், இதே சினிமாக்குள்ள வருவான் அப்படின்னு பாராட்டுறாரு. அது வேற யாரும் இல்லை, kpy bala தான். இதுல ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னவென்றால், காரைக்காலிலிருந்து தேடி வந்த நபர் அமுதவாணன். எந்த அமுதவாணன் வீட்டிற்கு அப்ப காரைக்காலிலிருந்து தேடி ஒரு சாதாரண நபராக வந்தாரோ, இன்றைக்கு kpy bala gandhi கண்ணாடியோடைய கதாநாயகன், இப்படி எல்லா தகுதியும் வந்து ஊருக்கெல்லாம் உதவி செய்யக்கூடியவர் எல்லாம் வந்த பிறகும் இன்றைக்கும் அமுதவாணனுடைய அந்த வீட்டில் அவர் தங்கியிருக்கிறார். சொந்த வீடே கிடையாது என்பதுதான் ஒரு அற்புதமான உண்மை. இது அவசியம் சொல்லி ஆகணும். இது நெகிழ வைக்கக்கூடிய உண்மை. ஒரு கார் கிடையாது, சொந்த வீடு கிடையாது, எதுவுமே கிடையாது.
அவர் வந்து இந்த gandhi kannadiன்னு ஒரு படத்துல கதையின் நாயகனா நடிச்சிருக்காரு. அவ்வளோ பேரும் வந்து அவரை பாராட்டுறதுக்காக வராங்க. இந்த பாராட்டு வந்து வெறும் இதுவே கிடையாது. நீங்க அதுக்கான காரணம் என்னன்னா டைமிங். அந்த நீங்க கலக்க போவது யாரு அந்த சமயத்துல kpy bala அடிக்கிற அந்த டைமிங் இருக்குது பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். விஐபிங்கெல்லாம் திணறி போயிடுவாங்க. ஒரு சந்தானமே கவுண்டர் கவுண்டர் கொடுக்குற ஆளு, சந்தானத்துக்கு கவுண்டர்ல திணற திணற வைப்பார், சந்தானம் சமாளிச்சு அடிப்பார். அவரும் விஜய் டிவி ப்ராடக்ட் தான், சந்தானமே அடிப்பார் வந்து. ஆனாலும் ஒரு கட்டத்தில் டே டே போதுண்டா தம்பி போதுண்டா, நீ இதுதான் கில்லாடிடா நீ அப்படின்னு சீமான உட்கார வச்சுன்னு ஒரு இது பண்ணுவார் வந்து. ரொம்ப நீங்க வாய்ப்பு இருந்தா போய் பாருங்க, பிரமாதமா இருக்கும். அதே gandhi kannadi அந்த நிகழ்ச்சிக்கு வந்து சீமான் வந்திருக்காரு, சீமான் வந்திருக்காரு, டிவி கே ராஜ்மோகன் வந்திருக்காரு, பாபா பாஸ்கர் வந்திருக்காரு. முக்கியமான ஒருத்தருங்க அவர் தான். அந்த அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கே கொஞ்சம் இதுவாகி போச்சு. செஃப் தாமு, அவருக்கு கடந்த சில நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் நடக்க முடியாத அளவுக்கு இருக்காரு. அவருக்கு அந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலே பார்த்தீங்கன்னா சும்மா ஜட்ஜியாக வந்து உட்கார வைக்கிறாங்க. வாக்கரை வச்சு தான் அவர்கள் நடக்கும்போது ஃபுல் ட்ரெஸ்ல இருக்காரு. அவர் வந்து இந்த வாக்கரை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்ந்து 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 வருவார் வந்து. அப்போ கேட்குறாங்க, அவர் அவருடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசினப்போ என்னங்க, இந்த பையன் நல்ல பையங்க, அவனுடைய நல்ல குணத்துக்காக என் வழியெல்லாம் பொறுத்துக்கிட்டு நான் வந்தேன், அந்த பையனுடைய குணத்துக்காக வந்தேன் நான், வேற யாராவது இருந்தா வந்திருக்க மாட்டேன். விஜய் பிரபாகர் விஜய் பிரபாகர் ஒரு மேடையில் சொல்லுவார் வந்து, எங்க அப்பா பண்ண உதவிகளை பார்த்துட்டு தம்பி kpy bala சகோதரர் பிரதர் பண்ணாரு, இந்த பிரதருக்கு நான் இப்போ சொல்லிக்கிறேன், உங்களால் எங்கே பண்ண முடியலையோ, எங்கேயாவது ஒரு ஊரில் பண்ண முடியல, ஏதாவது உங்களுக்கு உதவி தேவைன்னா நீங்கள் சொல்லுங்க பிரதர், நீங்கள் வந்து எங்கள் அப்பாவோட உருவத்தில் உங்களை பார்க்குறேன், நீங்கள் சொல்லுங்க, கேப்டன் அப்படி பண்ணவர் தான், உங்களுக்கு எங்கள் கட்சிக்காரங்களை வச்சு நான் அங்கே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க வைக்கிறேன், இல்லைன்னா நான் வரேங்க களத்தில் இறங்கி அப்படின்னு கிளாப்ஸ் அல்ல வந்து. இன்னொரு காரணம் சொல்லணும்னா, ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி மழை வெள்ளம் மழை வெள்ளம் வந்து சென்னையை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா சென்னையோடைய புறநகர் பகுதி, வேளச்சேரியில் கொத்து கொத்தா, பள்ளிக்கரணையில் கொத்து கொத்தா கார்லாம் அடிச்சு போன சம்பவம் இருக்கு இல்லைங்களா. புறநகர் பகுதி பெருமளவில் பாதிக்கப்பட்டது. அந்த பாதிக்கப்பட்ட பகுதியில் மிக முக்கியமான இடம் இந்த அனகாபுத்தூர்னு ஒரு ஊர், பல்லாவரம் பக்கத்தில். ஏன்னா அனகாபுத்தூர் பக்கத்தில் ஒரு ஆறு ஓடும், அனகாபுத்தூர் ஆறுன்னு. அந்த பகுதியில் பல குடிசை பகுதிகள் வந்து அவங்க தொடர்பு எல்லைக்கு வெளியே தான் இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த kpy bala அந்த இடத்துல அந்த அந்த ஏரியாக்குள்ளே இறங்கி, ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே இறங்கி ஒரு கவரில் ஒரு குறிப்பிட்டது ஒரு ஆயிரம் ரூபான்னு நினைக்கிறேன் ஒரு போட்டு ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு அம்மாவை போய் கொடுத்து கொடுத்துட்டு வருவார். கொடுத்துட்டு வர்றாரு. ஏங்க வந்து சென்னையில் எவ்வளோ இடம் இருக்கும்போது நீங்கள் ஏங்க பாலா இங்கே வந்து பண்ணீங்கன்னு ஒரு யாரோ கேட்கும்பொழுது, நான் வாய்ப்பு தேடி வந்து சில காலம் இந்த ஏரியாவில் தங்கினேன், இந்த குடிசை பகுதியில் தங்கினேன். இந்த குடிசை பகுதியில் தங்கும் பொழுது எனக்கு வந்து கையில் காசு கிடையாது. அந்த காசு இல்லாத சமயத்தில் இந்த இட்லி சொல்கிறாங்களே அந்த அம்மா எனக்கு வந்து ஃப்ரீயாக இட்லி கொடுப்பாங்க, அந்த பாட்டி நைட்டில் எனக்கு சாப்பாடு எடுத்து வைப்பாங்க. அப்படி என்னை வளர்த்தவங்க இவங்க வேணால் குடிசையில் இருக்கலாம், ஆனால் இவங்களுடைய மனசு வந்து கோபுரம். இந்த கையால் அவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்ட சாப்பாடு நான் இன்னைக்கு வரைக்கும் மறக்க மாட்டேன். அதனுடைய வெளிப்பாடு என்னால் என்னால் முடிஞ்ச சிறு உதவி அப்படின்னு. வேற என்னங்க வேணும் வந்து அதுதாங்க வந்து ஒரு ம ஒரு மனிதனுடைய உச்சம் அதுதாங்க வந்து. அவர் மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இதெல்லாம் கூட இருக்கலாம் வந்து, அவருக்கு எங்கேருந்து பணம் வருது ஏதாவது வந்து அதெல்லாம் இன்னைக்கு வந்து தூள் தூளாக்கிட்டாங்க. gandhi kannadi படம் கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஒரு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கான்ட்ரவர்சி ஒன்று கிளப்புனாங்க. சிவகார்த்திகேயனுக்கு எதிராக அவர் வந்து இந்த படத்தை விடுறாரு. மதராசி வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி, gandhi kannadi அஞ்சாம் தேதி. அது கேள்வியாக கேட்குறாங்க அவர்கிட்ட, கேபி பாலா கிட்ட. அண்ணா சத்தியமாக ப்ரொடக்ஷன் நிறுவனம் பண்ணது, எனக்கு நான் சினிமாவில் பெரிய அனுபவம்லாம் கிடையாது, நான் நடிச்சு கொடுத்துட்டேன், மற்றபடி ப்ரொடக்ஷன் தரப்புலாம் எனக்கு தெரியாது, அவங்க என்ன வியாபாரம் பேசுகிறாங்க, அவங்க என்ன இது பண்ணுறாங்க, அவங்க ரிலீஸுக்கான எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது எனக்கு தெரியாது. அவங்களுக்கு இந்த டேட் கரெக்டாக அமைஞ்சு போச்சு. gandhi kannadi செப்டம்பர் அஞ்சு, அது அண்ணனுடைய படம் வருது, எஸ்கே அண்ணனுடைய படம் வருது, அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்காதவங்க இந்த படத்துக்கு வந்து பாருங்க. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு பதில் வந்து, பிரமாதமான ஒரு பதில். குறிப்பாக ராஜமோகன் பேசுனது, சீமான் பேசுனது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு உன்னதமான விஷயம். பாலாசக்திவேல் என்ன சொல்றாரு, அவர் நடிச்சிருப்பார் அந்த படத்தில், இந்த பையன் நடிக்கிறாரு, ஏதோ ஒரு டிவியில் வந்து அப்படி இப்படியே பேசிட்டு போவார், உளறிட்டு போவார். இவர் வந்து என்ன பண்ண போறாரு? உண்மையிலே எனக்கு ஒரு இதுவாக இருந்து, நான் பொதுவாக யாரையும் வந்து குறைச்சி மதிப்பிட மாட்டேன். ஆனால் சரி ஓகே, ஒரு நல்ல கதை, இந்த கதைக்கு இந்த பையன் எப்படி செட் ஆவார், இந்த கதையை கொலாப்ஸ் பண்ணிட்டா என்ன ஆகும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் பல திறமைகள் கொண்ட கொண்டவர் ஒரு பாலா, கேபி பாலா. இதில் வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஒன்றா பாருங்க, உச்சத்துக்கு வருவாருன்னு ஒரு இயக்குனர் காதல் படம் எடுத்து, காதல் படத்தில் பல பல புதுமுகங்களை அறிமுகப்படுத்தினார் பாலாசக்தி. பிரமாதமா பாராட்டு. இந்த பாராட்டு தாங்க வந்து. இதெல்லாம் தாண்டி விஜய் சேதுபதி வந்திருப்பாருங்க வந்து விஜய் சேதுபதி வந்திருப்பாரு. அவர் சொல்லுவாரு, டேய் பாலா, நீ வந்து சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரை வந்திருக்கிற, சின்ன திரை மாதிரி வெள்ளித்திரையை நினைச்சிரே நினைச்சிடாத. வெள்ளித்திரையில என்ன பண்ணுவாங்கன்னா உன்னை உரசி பார்ப்பாங்க, சாதாரணமா உரச மாட்டாங்க, இந்த தங்கத்தை உரசி பார்க்குற மாதிரி அப்படி அப்படியே உரசுவாங்க. அப்படி உரசும் போது உனக்கு என்ன நிகழும்னு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது அங்க லியோராஜ் அப்படி பார்த்து சிரிச்சிட்டு பாரு, அங்க பாரு லியோ கூட சிரிக்கிறான் பாரு அப்படின் போது எழுந்து கை தட்டுவார் அவர் லியோராஜ். ஏன்னா அவரும் சின்ன திரையில இருந்தவர். சின்ன உண்மையாங்க அது விஜய் சேதுபதி தெரியும். விஜய் சேதுபதி ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து போராடி இன்னைக்கு இவ்வளவு பெரிய நிலைமைக்கு வந்திருக்காருன்னா அவ்வளவு எவ்வளவு காயங்கள், எவ்வளவு இதுவெல்லாம் பாலிடிக்ஸ்லாம் அவர் சந்திச்சு வந்திருப்பாரு. அதே போலதான் அவர் சொல்றாரு, சின்ன திரை வேற வெள்ளித்திரை வேற. இந்த இவர் கூட பாத்தீங்கன்னா அஸ்வின் குக் வித் கோமாளி அதுல பண்ணவர் அவருக்கு ஒரு தனி தனி ரசிகர் கூட்டமே உண்டு. அவர் ஒரு படத்துல அறிமுகமானாரு. அந்த அறிமுகமானதுல உண்மையிலேயே அவர் ஆயிரம் கதை கேட்டு தூங்கிட்டேன்னு சொன்னதுக்கு அது அது கடந்து போயிருக்கும். அது என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னா, அது டி நகர் கிருஷ்ணவேணி தேட்டர்ல நடந்தது ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில. அதை நிறைய பேர் பசியும் பட்டினியும் அந்த மீடியாலெல்லாம் வந்து வந்திருந்தாங்க. வந்து அவங்கெல்லாம் உள்ள விடலை, எல்லாம் வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள யாருமே மதிக்கல, எனக்கு தெரியுங்க வந்து மதிக்கல. அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க தெரியுமா, கோவத்துல வெளியே போய் இந்த பக்கத்துல சிவாஜி ஸ்ட்ரீட்டு, அப்புறமா பார்த்தீங்கன்னா உஸ்மான் ரோடு, டி நகர் பஸ் ஸ்டாண்ட் பக்கம்லாம் போய் அங்கங்கே டீ வாங்கி பன் வாங்கி சாப்பிட்டு இருந்தாங்க. அப்போ போஸ்டர்லாம் பெருசு பெருசாக ஒட்டியிருந்தது. என்னன்னா, எங்கள் சிங்க தலைவன் அஸ்வின், எங்கள் வெள்ளி தலைவன் அஸ்வின், எங்கள் வீர தலைவன் அஸ்வின் அப்படின்னு எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து அந்த கோபத்தை பூரா சோசியல் மீடியாவில் காட்டி, இவர் போதாத நேரம் ஆயிரம் கதை காட்டி தூக்கிட்டேன்னு அந்த நேரம் சொல்லி ஒட்டுமொத்தமாக சொல்லி முடிச்சு விட்டாங்க. இதை தான் விஜய் சேதுபதி மறைமுகமாக சொல்கிறாரு, தம்பி சின்னத்திரை வேற வெள்ளித்திரை வேறன்னு. அதையெல்லாம் தாண்டி அந்த நிகழ்ச்சியில் மிக முக்கியமான ஹைலைட் என்னன்னா, இந்த பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் அவங்களுக்கு நிறைய பேருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காரு kpy bala. அவங்களுக்கு ஒரு தனி கேலரி கொடுத்து அவங்கள உட்கார வச்சு அவங்கள அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மதிப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அபிநய், நடிகர் அபிநய் துள்ளுவதோ இளமை படத்தில் தனுஷ் கூட நடிச்சிருப்பாரு இல்லையா, அவர் சமீபமாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்கார். வந்து அவருக்கு வந்து முதல் உதவி பண்ணது வந்து kpy bala தான். வந்து kpy bala தான் பண்ணி அது பெரிய இதுவாகி அப்புறம் தனுஷே வந்து அவருக்கு இதெல்லாம் கொடுத்தாரு. அவர் ஒரு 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 என்ன சொல்கிறது, உடல் நலிவுற்று இருக்கார். வந்து அவர் அந்த நிகழ்ச்சிக்கு வர வேணாங்க அப்படின்னு சொல்லி, இல்லை நான் வந்து தான் தீருவேன் அப்படின்னு வந்தவுடனே அவர் தான் சீஃப் கெஸ்ட்டாக அங்கே இது பண்ணாங்க. விஜய் சேதுபதி கூட அவர் கூட பேசிகிட்டு இருப்பார். வந்து இந்த அன்பு எங்கேருந்து வந்ததுன்னா இந்த உதவி தான் வந்து. இந்த தன்னலம் அற்ற இந்த உதவி இருக்கு இல்லைங்களா. ஒரு சின்ன பையன், இப்போ இவங்களுக்குலாம் இருக்குல்ல, நமக்கே கூட இருக்கு இல்லைங்களா, நம்ம யாருக்காவது ஒரு பத்து ரூபா கொடுக்கணும்னா அவ்வளோ யோசனை பண்ணுறோம்ல. ஆனால் எந்த வித யோசனையும் இல்லாமல், சொந்த வீடு இல்லாமல், சொந்த கார் இல்லாமல் ஒரு மனிதன் பண்ணையா இவங்களுக்கு உதவி பண்ணணையா அப்படின்னு இறங்கி பண்றான் பாருங்க. அந்த அன்போட வெளிப்பாடு தான் அத்தனை பேரும் வந்தது. அந்த அன்போட வெளிப்பாடு தான் இந்த திரைப்படமும் சிறப்பாக ஓட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.